ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம் பார்க்க இருப்பது பன்னிரண்டு ராசிகளுக்கான நவரத்தினங்கள் பற்றிய பதிவு. ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ரத்தின கற்கள் இருப்பதாகவும் அதை நாம் முறைப்படி அணிந்தால் நல்ல அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் தரும் என்றும் நம்பப்படுகிறது. உங்கள் ராசிக்கான ரத்தினக்கல்லை எப்படி தேர்வு செய்வது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நம்மில் பல பேருக்கு ரத்தின கற்களை அணிய ஆசை இருக்கும். ஆனால் எந்த கற்களை அணிவது என்ற அச்சமும் ஒருவித குழப்பமும் நம் முன்னே வந்து நிற்கும். நீங்கள் உங்கள் ராசிக்கு ஏற்ற ரத்தினங்களை தேர்வு செய்ய இந்த பதிவு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். நாம் ரத்தினங்களை அணிவதற்கு முன்பு அவைகளுக்கு உயிர் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதன் பலனை நம்மால் முழுவதுமாக அனுபவிக்க முடியும். வாருங்கள், நாம் எந்த ராசிக்கு எந்த ரத்தினம் என்பதை இப்பொழுது பார்ப்போம். ராசி மண்டலத்தில் முதல் ராசியாக வருவது மேஷம். மேஷத்திற்கு ராசிநாதனாக வருபவர் செவ்வாய். அணிய வேண்டிய ரத்தினம் பவளம். இரண்டாம் ராசியாக வருபவர் ரிஷபம். ரிஷபத்திற்கு ராசிநாதனாக வருபவர் சுக்கிரன். அணிய வேண்டிய ரத்தினம் வைரம். மூன்றாம் ராசியாக வருவது மிதுனம். மிதுனத்திற்கு ராசிநாதனாக வருபவர் புதன். அணிய வேண்டிய ரத்தினம் மரகதம். நான்காம் ராசியாக வருவது கடகம். கடகத்திற்கு ராசிநாதனாக வருபவர் சந்திரன். அணிய வேண்டிய ரத்தினம் முத்து. ஐந்தாம் ராசியாக வருவது சிம்மம். சிம்மத்திற்கு ராசிநாதனாக வருபவர் சூரியன். அணிய வேண்டிய ரத்தினம் மாணிக்கம். சூரிய திசை நடப்பில் உள்ளவர்களும் இந்த ரத்தினத்தை அணிந்து பலன் பெறலாம். ஆறாம் ராசியாக வருவது கன்னி. ராசிநாதனாக வருபவர் புதன். அணிய வேண்டிய ரத்தினம் மரகதம். ஏழாம் ராசியாக வருவது துலாம். ராசிநாதனாக வருபவர் சுக்கிரன். அணிய வேண்டிய ரத்தினம் வைரம். எட்டாம் ராசியாக வருவது விருச்சிகம். ராசிநாதனாக வருபவர் செவ்வாய். அணிய வேண்டிய ரத்தினம் பவளம்.
ஒன்பதாம் ராசியாக வருவது தனுசு. ராசிநாதனாக வருபவர் குரு. அணிய வேண்டிய ரத்தினம் கனக புஷ்பராகம். குரு தசை நடப்பில் உள்ளவர்களும் இந்த கற்களை அணிந்து பயன் பெறலாம். பத்தாம் ராசியாக வருவது மகரம். ராசிநாதனாக வருபவர் சனி. அணிய வேண்டிய ரத்தினம் நீலக்கல். சனி தசை நடப்பில் உள்ளவர்களும் இந்த கற்களை அணியலாம். பதினொன்னாம் ராசியாக வருவது கும்பம். ராசிநாதனாக வருபவர் சனி. அணிய வேண்டிய ரத்தினம் நீலக்கல். பன்னிரெண்டாம் ராசியாக வருவது மீனம். அணிய வேண்டிய ரத்தினம் கனக புஷ்பராகம். குரு தசை நடப்பில் உள்ளவர்களும் இந்த ரத்தினத்தை அணிந்து பலன் பெறலாம். பொதுவாகவே ராசிக்கல் மோதிரங்கள் அணிபவர்களுக்கு அதிர்ஷ்டம், செழிப்பு மற்றும் நல்வாழ்வை அதிகரிக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. அவை எதிர்மறை ஆற்றல்களை விலக்கி நேர்மறையான அதிர்வுகளை ஈர்க்க உதவும் என்று கூறப்படுகிறது. மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்க நவரத்தினங்கள் நமக்கு உதவுகிறது. அன்பர்களே, ராசிக்கற்களை அணியும் முறை மற்றும் கற்களை பொருத்தக்கூடிய உலோகத்தை பற்றி நாம் மற்றொரு பதிவில் காணலாம். நன்றி.